அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆடி பெருக்கென்று மறந்து கூட இதை செய்து விடாதீர்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் எந்தெந்த நிகழ்வுகளை செய்தால் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உருவாகும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்ம ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இந்த ஆடி பெருக்கு தினமானது ஆடி மாதம் 18ஆம் தேதி விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அருகாமையில் உள்ள நீர்நிலைகளுக்கு சென்று இறை வழிபாட்டை மேற்கொள்வதால் விவசாயம் செழிக்கும், தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் நிறைந்து பெறுவதற்கான யோகம் உருவாகும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது ஆடி மாதத்தில் வரக்கூடிய மிக பெரிய அளவுல சுப தினமாக பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்துல சுப நிகழ்வுகளுக்காக பொருட்களை வாங்கலாம். அட்சய திருதியை விட மிக சிறப்பான ஒரு தினமாக ஆடிப்பெருக்கு பார்க்கப்படுகிறது. எனவே தங்க நகை முதலீடு போன்றவற்றையும் மேற்கொள்ளலாங்க. அது மட்டுமல்லாது பல சுப காரியங்களை இந்த ஆடிப்பெருக்கு தினத்தன்று துவங்கலாம். குறிப்பாக புதிய தொழில் துவங்குவது, புதிய கடை திறத்தல், புதிய வேலைக்கு வாய்ப்பிற்காக முயற்சி செய்தல் அல்லது புதிய வேலை வாய்ப்பில் இணைதல், சுய தொழில் துவங்குதல், புதிதாக ஏதேனும் கலையை கற்க துவங்குதல் போன்ற அனைத்தையும் மேற்கொள்ளலாம். அவை அனைத்துமே மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக அமையும். அதே போன்று வளகாப்பு போன்ற நிகழ்வுகளையும் இந்த தருணத்தில் நடத்தலாங்க. மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஆடிப்பெருக்கென்று செய்யக்கூடாத நிகழ்வாக பார்க்கப்படுவது நிச்சயமாக அன்றைய தினத்தில் கடன் வாங்காதீர்கள். கடன் வாங்கினால் கடன் சுமை அதிகரிப்பதற்கான சூழல் உருவாகும். அதோடு மட்டுமல்லாது எதிர்கால வாழ்க்கையில் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகுங்க. எனவே கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அன்றைய தினத்துல நிச்சயமாக தவிர்த்திடுங்க. அது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மற்றபடி இந்த ஆடிப்பெருக்கு வழிபாட்டால் மனித வாழ்வுல வசதி வாய்ப்பும் செல்வ வளங்களும் பெருகுவதற்கான யோகம் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு.